Delhi, Haryana, Uttar Pradesh, மேற்கு வங்கம் உள்ளிட்ட எட்டு மாநிலங்களில் ஆறாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கின்றது. இதுகுறித்து நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி தரும் நேரடி கள தகவல்களை நாம் கேட்கலாம். வசந்தி, இந்த ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு சுமூகமாக நடைபெற்று முடிந்திருக்கின்றதா? இந்த ஆறாம் கட்ட வாக்குப்பதிவில் களத்தில் இருக்கின்ற வேட்பாளர்கள், முக்கிய வேட்பாளர்கள் யார், யாரெல்லாம் வாக்களித்திருக்கிறார்கள், வாக்காளர்களாக, நட்சத்திர வாக்காளர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்கள், இந்த ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு எந்த அளவிற்கு சுமூகமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது, எத்தனை சதவீத வாக்குகள் தற்பொழுது வரை பதிவாகி இருக்கின்றது, சொல்லுங்க.
ஒரு ஃபைனல் மேட்ச்க்கு முன்னாடி ஒரு செமி செமி ஃபைனல் நடந்தால் அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு தேர்தல் களத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக தற்போது ஏழு கட்டங்களாக நடைபெறக்கூடிய மக்களவை தேர்தலுக்கு ஆறு கட்டங்கள் நிறைவடைந்திருக்கிறது. இதுக்கு கேட்ட மாதிரி இந்த ஆறு கட்டங்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐ ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. ஆறு மணி நிலவரம் என்பது ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஒரு ஏழு மணி அளவில் தான் நமக்கு தெரியும் மொத்தம் எத்தனை வாக்குகள் எல்லா இடங்களையும் பதிவாகியிருக்கிறது அப்படின்ட்டு ஓவரால் ஒரு பர்சன்டேஜை வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து வெளியிடுவாங்க. ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மக்களவை தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் தற்போது ஆறாம் கட்ட வாக்கு இந்த தேர்தல் வாக்குப்பதிவை சேர்த்து மொத்தம் நானூற்றி எண்பத்தாறு தொகுதிகளுக்கு தற்போது வாக்குப்பதிவு முடிந்திருக்கிறது. இன்னும் மீதி இருக்க தொகுதிக்கு ஏழாம் கட்டமாக வாக்குப்பதிவு வருகிற ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கு ஒரே கட்டமாக டெல்லி, அதே போல ஹரியானா, அதே போல ஜம்மு காஷ்மீரிலும் முடிவடைந்திருக்கிறது. எனவே இன்னும் உத்தரப்பிரதேஷ், பீகார் மற்ற இடங்களில் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது ஜூன் ஒன்றாம் தேதி. இப்போ இப்போ தேர்தலானது வாக்குப்பதிவு ஆறாம் கட்ட டெல்லியில முடிந்திருக்க நிலையில இந்த கல்காஜி பகுதியில நம்ம நம்ம ஒளிப்பதிவாளர் மோகன் வந்து காமிப்பாரு. ஒளிப்பதிவாளர் மோகன் வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எலெக்ஷன் ஆறு மணிக்கு முடிவு அடைஞ்சது. முடிவடைந்தது பிறகும் இங்க ஓட்டளிக்கிறதுக்காக இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு அனுமதி வழங்கப்படலை. அவர்கள் வந்து ஆறு மணிக்கு மேல, அதாவது ரொம்ப தூரத்துல இருந்து வரும், எங்களுக்கு வாக்களிக்க அனுமதி வேண்டும் என்று கேட்டும் அவங்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்படலை. ஏன்னா ஆறு மணிக்கு, அதாவது கரெக்டாக நம்ம சொல்லணும்னா ஐந்து ஐம்பத்தொன்பது வரைக்கும் வரவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அவர்கள் வாக்களிக்க உள்ள அனுமதிக்கப்பட்டனர். அதன் பிறகு ஆறு மணிக்கு மேல வரவங்களுக்கு அனுமதி வழங்கப்படலை. அனுமதி வழங்கப்பட்டவங்களுக்கு மட்டும் ஓ ஓட்டளித்து அவங்க வந்து மட்டும் தற்போது வெளியாகிற காட்சி நம்ம பார்க்க முடியும். இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல டெல்லிகளில் வந்து ஆறு மணிக்கு மேல ஓட்டு அளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வழங்கப்படலை. அதே போல இங்க பல்வேறு இடங்கள்ல அவங்க சுத்தி அந்த தேர்தல் வாக்குப்பதிவு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ரொம்ப சிரமம் இருந்தது அவங்க சொன்னாங்க. இப்படி ஒரு டெல்லியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் விமர்சனங்கள், அதே போல வியூகங்கள் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போடப்பட்ட நிலையில இங்க ஆம் ஆத்மி அதே போல காங்கிரஸ் ஒரு கூட்டணியும் பாஜக தனித்தும் போட்டியிடுகிறது. ஏற்கனவே இரண்டு முறை பாஜக வெற்றி வாகை சூடியக்கூடிய நிலை ஏழு தொகுதிகளும் இந்த முறை அதே ரிப்பீட் ஆகுமா, இல்லை அதுல இந்திய கூட்டணி சார்பில் எத்தனை எத்தனை இடங்களை வந்து இந்திய கூட்டணி சார்பில் பெறுவாங்க அப்படின்னு பல்வேறு எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் அங்க எத்தனை இடங்கள்ல ஒரு கட்சி பிடிக்குதோ அதுதான் மத்தியில் ஆட்சி பிடிக்கும் அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது பல்வேறு எதிர்பார்ப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே பாஜக இங்க கடந்த ஆறு மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து ஒரு விமர்சனம், கெஜ்ரிவாலை கைது செய்துட்டாங்க, ஆம் ஆத்மியின் மூலம் தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படின்னு ஒரு சைடும், அதே போல ஆம் ஆத்மி தரப்புல இருந்து தற்போது மாலிவால் சுவாதி மாலிவால், ஆம் ஆத்மியோட எம்பி சுவாதி மாலிவால் குற்றச்சாட்டு இருக்கு. இப்படி மாறி மாறி டெல்லியோட தேர்தல் களம் இருக்கு. இங்க மக்களாகிய வாக்காளர்கள் என்ன, யாரை தேர்ந்தெடுத்து அவர்கள் இந்த வாக்கை செலுத்தியிருக்கார்கள் என்பது ஜூன் நான்காம் தேதி தெரியும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம். மோகன்.
ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிற சூழலில் விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.